மறைந்தவன் வருகிறான். வர்மத்தின் வாரிசு இதோ எழுகிறான். அவன் பார்வையில் அக்னி, அவன் கைகளில் இடி. காத்திரு, அவன் வாரிசு.
அத்தியாயம் 5. அவள் பசியாற்றி முடித்ததும் அந்த குழந்தையை பார்த்தாள். அந்த பாழடைந்த கோவிலின் இருளுக்குள் மரணத்தின் வாடை வீசிக்கொண்டிருந்த அந்த வேளையில் தன் மார்போடு அணைத்திருந்த அந்த பிஞ்சு உயிர் அசைவதை உணர்ந்தாள். பசியாறிய திருப்தியில் பால் மணம் மாறாத அந்த சின்னஞ்சிறு இதழ்கள் மெல்ல விரிந்தன. அந்த குழந்தை காலத்தின் கோலத்தால் தன்னிடம் வந்து சேர்ந்த அந்த தெய்வ திருமகன் ராசாத்தியை தன் பிஞ்சு கண்களால் உற்று நோக்கி ஒரு மென்மையான மயக்கும் புன்னகையைச் சிந்தியது. அந்த மழலையின் சிரிப்பு அது வெறும் சிரிப்பல்ல. 4 வருடங்களாக மலடி என்ற சொல்லால் துளைக்கப்பட்ட ராசாத்தியின் இதய காயங்களுக்கு இடப்பட்ட மருந்தாக அது இருந்தது. அதுவரை ராசாத்தி தன் வாழ்வில் ஒருபோதும் உணராத பேரன்பையும் எல்லையற்ற பாசத்தையும் அவள் மீது வாரி இறைப்பது போல் அவளுக்கு தோன்றியது. வானமே இடிந்து விழுந்தாலும் ஊழிக்காற்றே வீசினாலும் அந்த ஒரு நொடி சிரிப்பிற்காக தன் உயிரையே கொடுக்கலாம் என்ற எண்ணம் அவளுக்குள் மேலோங்கியது. மரணத்தின் நிழல் சூழ்ந்த அந்த இடத்திலும் யமன் வாசல் வரை வந்துவிட்ட அந்த தருணத்திலும் அந்த குழந்தையின் சிரிப்பு ஒரு தேவலோகத்து ஒளியை பாய்ச்சியது. அந்த புன்னகையில் அவளுக்கு பசியும் தெரியவில்லை, தலையில் வழிந்த இரத்தத்தின் வலியும் தெரியவில்லை. சுற்றிலும் மரண ஓலம். ஆனால் அவர்கள் இருந்த இடம் ஒரு அதிசய கூடாரம் போலிருந்தது. இடிபாடுகளுக்கு இடையே விழுந்திருந்த ஒரு பெரிய சுவர் அவர்களுக்கு ஒரு கவசமாக மாறியிருந்தது. விதி வலியது என்பார்கள். ஆனால் அன்று விதியை விட தாய்மை வலியதாக இருந்தது. இடிந்து விழுந்த அந்த பெரும் பாறை இடுக்கின் வழியாக மழைத்துளிகள் சிறு சிறிதாகத் தெறித்து விழுந்தாலும் அந்த சுவர் அவர்கள் மீது பெருமழை படாமல் தடுத்து அவர்களை பாதுகாத்தது. இயற்கையே ஒரு தாயை பாதுகாக்க குடைபிடிப்பது போல அந்த சுவர் நின்றது. ஆனால் உடலின் வேதனை உணர்வுகளை விஞ்சத் தொடங்கியது. ராசாத்தியின் பலம் மெல்ல குறைந்து கொண்டிருந்தது. தலையிலிருந்து இடைவிடாது கசிந்த இரத்தம் அவளது சக்தியைச் சொட்டுச் சொட்டாக உறிஞ்சிக் கொண்டிருக்க பார்வை மங்கத் தொடங்கியது. தன் கையிலிருக்கும் குழந்தை கீழே விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக மயக்கத்திலும் தன் கரங்களை அனிச்சையாக இறுக்கிக் கொண்டாள். அவளது இதயம் மெல்ல துடிப்பது போல தோன்றியது. சிறிது நேரத்திலேயே அவளும் ஆழ்ந்த மயக்கத்திற்குச் சென்றுவிட்டாள். காலம் தன் போக்கில் ஓடியது. புயல் காற்றின் சீற்றம் சற்றே தணிந்திருக்க அந்த பகுதியின் அமைதியை கலைக்கும் விதமாக சில சத்தங்கள் கேட்டன. அரை மணி நேரம் கடந்திருக்கும். வெளியில் பெரும் பரபரப்பு.
கும்மிருட்டு. இடிமின்னலின் ஒளியில் அவ்வப்போது அந்த பாழடைந்த கோவிலின் நிழல்கள் இரத்ததாகம் கொண்ட பூதங்களைப் போல தெரிந்தன. அந்த பயங்கரமான சூழலில் யாரோ நடக்கும் சத்தம் கேட்கிறது. நிஞ்சா வீரர்கள் கைகளில் வாளோடும் தீப்பந்தங்களோடும் அந்த குழந்தையை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்தனர். அவர்களின் முகமூடிக்கு பின்னால் இருந்த கண்கள் வேட்டையாடும் மிருகத்தின் கண்களைப் போல கூர்மையாக இருந்தன. கையிலிருந்த தீப்பந்தங்கள் காற்றிலும் மழையிலும் அணைந்து விடாமல் எரிந்து கொண்டிருக்க, வாள்களின் கூர்முனையில் மின்னல் ஒளி பட்டு தெரித்தது. மழையின் பேரிரைச்சலில் அவர்களின் சத்தமும் அந்த பாதாள இருளில் அங்குமிங்கும் அலைமோதிய அவர்களின் நிழல்களும் யமனையே நேரில் பார்ப்பது போன்ற பயத்தைத் தந்தது. எங்கே போனது அந்த உயிர் என்ற தேடலோடு ஒவ்வொரு கல்லையும் அவர்கள் புரட்டிப் பார்த்தனர். ஆனால் அதே இடத்தில்தான், அவர்கள் காலடிப்பட்ட தூரத்தில்தான் ஒரு பெரும் இடிபாடுகளுக்குள் ஒரு குடும்பமே உயிருக்கு போராடிக் கொண்டிருப்பது அந்த வீரர்களுக்கு தெரியவில்லை. அந்த பிரம்மாண்டமான கருங்கல் சுவர் ஒரு ரகசிய கோட்டை போல ராசாத்தியையும் கோவிந்தனையும் அந்த குழந்தையையும் மறைத்து வைத்திருந்தது. வீரர்கள் அந்த இடத்தையே சல்லடை போட்டு தேடினர். நீண்ட நேரம் தேடியும் அவர்கள் தேடி வந்த அந்த குழந்தை கிடைக்கவில்லை. அப்போதுதான் ஆற்று ஓரத்தில் ஒரு அசைவைக் கண்டனர். நீண்ட நேரம் தேடியும் குழந்தை கிடைக்காததால் ஆற்றில் அடிபட்டு விழுந்து கிடந்த ஒரு பெண்ணை மட்டும் அவர்கள் கண்டெடுத்தனர். அவள் வேறு யாருமல்ல, கங்கை மடியில் குழந்தையை தொலைத்துவிட்டு மரணத்தின் பிடியிலிருந்த சஞ்சனாதான். அவள்தான் குழந்தை என நினைத்தோ அல்லது அவள் மூலம் தகவல் கிடைக்கும் என எண்ணியோ அவளை மட்டும் அங்கிருந்து ஒரு சடலத்தைப் போல தூக்கிச் சென்றனர். அவர்கள் மறைந்த பிறகு அந்த இடம் மீண்டும் ஒரு மயான அமைதிக்குள் மூழ்கியது. காலம் மிகக் கொடூரமானது. சுமார் 2 மணி நேரமாக அந்த இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கிடந்ததால் ராசாத்தியின் உடலிலிருந்து இரத்தம் அதிக அளவு வெளியேறியிருந்தது. காயங்களின் வேதனையை விட அந்த பனிக்காலத்து குளிரும் இடைவிடாத இரத்த இழப்பும் அவளது உடலை மெல்ல மெல்ல மரக்கச் செய்தன. இதயம் மிக துல்லியமாக துடித்துக் கொண்டிருந்தது. அவளது ஆன்மா உடலை விட்டு பிரிய துடித்தது. ஆனால் அவளது தாய்மை மட்டும் விடாப்பிடியாக நின்றது. எஞ்சியிருந்த கடைசி சொட்டு உணர்விலும் தன்னை காக்க யாரும் இல்லையே என்ற ஏக்கத்திலும் தன் கையில் இருக்கும் குழந்தையை மட்டும் உயிரே போகாதவாறு இறுக கட்டிப்பிடித்தபடியே அவள் முழுமையாக மயங்கிப் போனாள். அந்த மயக்கத்திலும் அவள் கைகள் குழந்தையை ஒரு கவசம் போல சுற்றியிருந்தன. இரவு மெல்ல மெல்ல நகர்ந்தது. ஊழி கூத்தாடிய இயற்கையின் கோபம் தணிந்தது. மறுநாள் காலை.
இரவின் கோர தாண்டவம் ஓய்ந்திருந்தது. அந்த பாழடைந்த கோவிலின் இடிபாடுகளுக்குள்ளிருந்து மீட்கப்பட்ட ராசாத்தி இப்போது ஒரு வெள்ளை உலகத்தில் இருந்தாள். சூரியனின் வெளிச்சம் மருத்துவமனையின் ஜன்னல் வழியே அவளது முகத்தில் பட்டது. அந்த இளம் காலை வெயில் அவளது இமைகளை தட்டியது. மெல்ல கண் விழித்த ராசாத்திக்கு முதலில் சில நொடிகள் எங்கே இருக்கிறோம் என்றே புரியவில்லை. வெள்ளை திரைகள், மருந்தின் மணம், சீரான சத்தம் எல்லாம் அவளுக்கு புதிதாக இருந்தது. ஆனால் அடுத்த கணமே அவளது நினைவுக்கு வந்தது அந்த பிஞ்சு முகம்தான். அந்த புன்னகை, அந்த தீண்டல், அந்த பசி எல்லாம் மின்னலென நினைவில் மோதின. குழந்தை, என் குழந்தை எங்கே என்ற அலறலுடன் படுக்கையிலிருந்து பதறி எழுந்தாள். அவளது குரலிலிருந்த அந்த தாய்மையின் ஆக்ரோஷம் அந்த வார்டையே அதிர வைத்தது. உடல் வலியை அவள் உணரவில்லை. தன் உயிர் மூச்சான அந்த குழந்தையை காணவில்லை என்ற பயம் அவளை பித்தாக மாற்றியது. கையிலிருந்த குளுக்கோஸ் ஊசி பிடுங்கப்பட ரத்தம் லேசாக கசிந்ததையும் அவள் பொருட்படுத்தவில்லை. அவள் தவிப்போடு எழுவதைக் கண்ட அருகிலிருந்த செவிலியர் ஓடி வந்தாள். பயப்படாதீங்க, பயப்படாதீங்கம்மா, பதட்டப்படாதீங்க என்று பதறியபடி அவளை தடுத்து அமர வைத்தாள் அந்த செவிலியர். ஆனால் ராசாத்தியின் கண்கள் கலங்கி வார்த்தைகள் வராமல் தவித்தன. தொண்டை அடைக்க கண்கள் அறை முழுவதும் அந்த குழந்தையைத் தேடி அலைந்தன. என் குழந்தை என்று தடுதடுத்தாள். அவளது உதடுகள் நடுங்கின. அந்த ஒரு கேள்விக்காகவே அவள் தன் மொத்த உயிரையும் பிடித்து வைத்திருப்பது போல தெரிந்தது. அந்த செவிலியர் கனிவோடு அவள் கைகளைப் பற்றி, உங்க குழந்தை ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்துச்சு, பசிக்குது போல, இப்பதான் நர்ஸ் அக்கா தூக்கிக்கிட்டு பால் கொடுக்க வெளியில போனாங்க, இதோ வந்துடுவாங்க என்றாள் இதமான குரலில். உங்க குழந்தைய என்று அந்த செவிலியர் அழுத்திச் சொல்லவும் ராசாத்தியின் உள்ளத்தில் ஒரு மின்னல் வெட்டியது. அதுவரை ஊர் உலகம் அவளை மலடி என்று முத்திரை குத்தியிருந்தது. 4 வருடங்களாக கேட்கத் துடித்த அந்த வார்த்தை, உங்க குழந்தை, அன்று ஒரு செவிலியரின் வாயிலாக அவளுக்கு கிடைத்தது. அந்த ஒரு வார்த்தை அவளது காயங்களின் வலியை மொத்தமாக துடைத்து எறிந்தது. இரத்த இழப்பால் ஏற்பட்ட சோர்வு நீங்கி அவளுக்குள் ஒரு புது தெம்பு பிறந்தது. அவள் தன் வயிற்றை சுமக்கவில்லை, பிரசவ வலி அனுபவிக்கவில்லை. ஆனால் அந்த பிஞ்சு உயிரை காக்க அவள் மரணத்தோடு போராடிய அந்த போராட்டம் அவளை ஒரு தாயாக மாற்றியிருந்தது. ஆனால் அந்த செவிலியருக்கு தெரியாது அந்த குழந்தைக்கும் ராசாத்திக்கும் இருந்த அந்த புனிதமான பந்தத்தின் ரகசியம். அந்த குழந்தை யாருடையது, எங்கிருந்து வந்தது என்ற எந்த கேள்வியும் இப்போது முக்கியமில்லை. உங்க குழந்தை என்ற அந்த அங்கீகாரம் அந்த பாழடைந்த கோவிலில் நடந்த அந்த மர்மமான நிகழ்வை ஒரு புனிதமான நிகழ்வாக அவளது மனதில் மாற்றிவிட்டது.
மருத்துவமனையின் அந்த அமைதியான சூழலில் செவிலியரின் அந்த வார்த்தைகள் ராசாத்தியின் காதுகளில் தேனாய் வந்து பாய்ந்தன.
உங்க குழந்தை, இந்த இரண்டு சொற்களுக்காகத்தான் அவள் எத்தனை காலம் ஏங்கியிருப்பாள். 4 வருடங்களாக விசேஷ வீடுகளில் ஒதுக்கி வைக்கப்பட்ட போதும், சுபகாரியங்களில் அவளது நிழல் படக்கூடாது என்று ஊரார் விலகிய போதும் அவள் இதயம் சுடுகாடாக கிடந்தது. இதுவரை ஊரார் முன்னிலையில் குழந்தையில்லாதவள் என்ற வசைகளையும் ஏளன பேச்சுகளையும் மட்டுமே கேட்டுப் பழகிய அவளுக்கு முதல் முறையாக ஒரு தாயாக அங்கீகாரம் கிடைப்பது போன்ற உணர்வு. அந்த வார்த்தை அவளுக்கு ஒரு புதிய பிறவியைத் தந்தது. அவள் மனம் இப்போது ஒரு பெருங்கடலின் அமைதியைப் போல நிம்மதியிலும் எல்லையற்ற மகிழ்ச்சியிலும் திளைத்தது. அவளது படுக்கையைச் சுற்றி நின்றிருந்த மற்ற நோயாளிகளின் உறவினர்களெல்லாம் அந்த பிஞ்சு மழலையை பார்த்துவிட்டு வியப்போடு பேசிக்கொண்டனர். அந்த குழந்தை என்ன ஒரு அழகு, அப்படியே தேவதை மாதிரி இருக்கு, கண்ணுல என்ன ஒரு வசீகரம் என்று புகழாரம் சூட்டினர். ஒவ்வொருவர் சொல்லும்போதும் ராசாத்தியின் உள்ளம் பூரிப்படைந்தது. அந்த புகழ்ச்சிகள் அவள் தலையிலிருந்த தழும்புகளுக்கும் உள்ளத்திலிருந்த காயங்களுக்கும் மருந்தாக அமைந்தன. தாய்மை என்ற மகுடம் தன் தலைக்கு வந்துவிட்டதை எண்ணி அவள் மனம் பெருமிதம் கொண்டது. அந்த பெருமிதத்தில் அவள் வலிகள் காணாமல் போயின. ஆனால் அந்த மகா மகிழ்ச்சியின் நடுவே அவள் தேடியது ஒரு முகத்தை மட்டும்தான். இந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்ள தன் துணையை தேடினாள். மெல்ல தன் பார்வையை சுழற்றிக் கொண்டே, என் கணவர் எங்கே? அவர் நலமாக இருக்கிறாரா என்று வினவினாள். அவளது குரலில் ஒருவித பயம் கலந்திருந்தது. புயல் மழையில் தன்னை ஒரு கவசமாக மூடிமறைத்த அந்த அன்பு தெய்வம் இப்போது எங்கே? அங்கிருந்த அந்த பெண் ராசாத்தியை பார்த்து ஒரு கணம் மௌனமானாள். அவளது முகத்தில் அதுவரை இருந்த புன்னகை மறைந்து ஒரு கார்மேகம் சூழ்ந்தது போல பதற்றம் தொற்றிக் கொண்டது. அவள் கண்களில் ஏதோ ஒரு இனம் புரியாத தயக்கம் தெரிந்தது. ராசாத்தியின் கண்களை நேருக்கு நேர் சந்திக்க முடியாமல் அவள் தவித்தாள். இருங்க, நான் டாக்டரை வர சொல்றேன் என்று மட்டும் கூறிவிட்டு ராசாத்தி அடுத்த கேள்வி கேட்பதற்குள் அவசர அவசரமாக அங்கிருந்து வெளியேறினாள். ராசாத்திக்கு ஒன்றும் புரியவில்லை. ஜன்னல் வழியே வந்த குளிர்காற்று அவளை நடுங்கச் செய்தது. நெஞ்சுக்குள் ஒரு சிறு நடுக்கம் மெல்ல பரவத் தொடங்கியது. அந்த செவிலியரின் மௌனம் அவளுக்குள் 1000 கேள்விகளை எழுப்பியது. என்ன ஆனது? ஏன் யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? எங்கே என் கணவர்? அவருக்கு ஏதும் ஆபத்தா என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டே இருந்தாள். சுற்றியிருந்த அந்த வார்டின் சத்தங்கள் அவளுக்கு இப்போது மரண அமைதியாக தெரிந்தன.